அவங்க வந்து அமெரிக்கர்கள் நடத்துவதையும் நம்மதையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். நமது பல் பிள்ளைகள் வந்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அமெரிக்கர்கள் நடத்துகிறார்கள். அவர்கள் வந்து வித்தியாசமாக நடத்தும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பள்ளி இள பிள்ளைகளுக்கு நடத்தும் பொழுது ஒரு ஃபீட்பேக் கேட்க வேண்டும். ஸ்டூடெண்ட்ஸ் இவாலுவேஷன் வாங்க வேணும். எப்படி இன்னும் அவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் லெவல்ல இருப்பாங்க. அப்ப வந்து நல்லா படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட மீடியமா இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட இருந்து லோ லெவல்ல இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட இருந்து you have to get the feedback. Feedback வந்துச்சுன்னா you can improve. அது மாத்திரம் இல்லாம கணினியில அவங்க எல்லாம் ஃபிங்கர் டிப்ல இருக்கிறாங்க. ஹை ஸ்கூல்ல, எலிமெண்டரி ஸ்கூல்ல எல்லாம் அமெரிக்கால ரொம்ப நல்லா பண்றாங்க. அப்புறம் வந்து அமெரிக்கால இன்னொரு சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க, குமான் வழியாக மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறாங்க, Tamil படிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்கிறாங்க, ஒக்காபுலரி இம்ப்ரூவ் பண்றதுக்கு. தினமும் ஹோம்ஒர்க். நம்ம பிள்ளைங்க எல்லாம் சளையாம படிக்கிறாங்க. குமான்ல நிறைய பிள்ளைங்க பாத்தீங்கன்னா எட்டாவது படிக்கும் போதே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காலேஜ் லெவல்ல இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு ஆர்வமா Tamil பிள்ளைங்க படிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு மொத்தமா ஹோம்ஒர்க்கை கொடுத்துட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை மீட் பண்ணும்போது தாராளமா செய்யறாங்க. ரொம்ப அறிவான பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு கணினியில நீங்க கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க நிச்சயம் நல்ல ஆர்வமுடன் கணினியில அவங்க வேலை செய்யறதுனால நிச்சயம் அவங்க இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதனால ஃபீட்பேக் வேணும் ஒவ்வொரு லெவல்லையும். Low level, middle level, high லெவல்ல இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட இருந்து நீங்க ஃபீட்பேக் வாங்குனீங்கன்னா நிச்சயம் அந்த இவாலுவேஷன் will help you. அது அது வந்து தரத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிச்சயம் உதவும். நன்றி.
இங்கே அவருக்கு அவங்க இல்லை இல்லை இங்கே இங்கே இங்கேயே அங்கே அவங்க அதுக்கு அடுத்து சொல்லுங்க.
என் பேர் ஜெயராஜுங்க. நான் இங்கே இந்தியாவில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் பக்கத்தில் திருச்சுழியில இருந்துருக்கிறேன். நான் ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன், ஓடம் என்ற ஒரு தொண்டு நிறுவனம், அதனுடைய பொறுப்பாளராக இருக்கிறேன். எனக்கு இங்க வந்து ஒரு நல்ல Tamil கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்க நான் உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லிக்கிறேங்க. அதாவது இந்தியாவை கடந்து பிற நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள்ட்ட இருந்து நாங்க படிச்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு, கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. குறிப்பா இங்க அவங்க சொன்னது போல எல்லா இடங்கள்லயும் கம்ப்யூட்டர் கொடுத்துருக்குறாங்க, எல்லா இடமும் தூங்கிட்டு இருக்குது. அதுக்கு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லை, அது எப்படி சொல்றதுங்கிறது அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அடுத்தது மாணவர்களுக்கு மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆர்வம் இருக்குது, அதை படிச்சுக்கணுங்கிற இது இருக்கு. எங்க நிறுவனம் மூலமா நாங்க ஒரு பெண்கள் மட்டும் ஒரு நூறு பெண்கள் இருக்கக்கூடிய பத்துல இருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட பெண்கள் குழந்தைகளுக்கான ஒரு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரையில இடைநின்ற மாணவர்கள், அதாவது டிராப் அவுட் சில்ட்ரன், அதுல உள்ள கேர்ள் சில்ட்ரன் பண்ணிட்டோம். குறிப்பா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்த பெண்கள் கல்வியில பின்தங்கிய பகுதின்னு சொல்லிட்டு அதுல தேர்ந்தெடுத்து சில இதுகளை கொடுத்தாங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பள்ளிகள் இந்தியா முழுவதும் கொடுக்கும்போது ஒரு மூன்று பள்ளிகள், நரிக்குடி பிளாக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுல ஒரு பள்ளி நான் நடத்திட்டு இருக்கிறேங்க எங்க நிறுவனம். இப்ப அந்த பள்ளிக்குன்னு ரெண்டு கம்ப்யூட்டர் கொடுத்திருந்தாங்க. அந்த கம்ப்யூட்டரை வந்து நல்ல முறையில நாங்க ஓரளவு எங்க பிள்ளைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குன்னு உள்ள டீச்சர் சரியா கொடுக்கறாங்க. அது சார்பா வந்து இந்த இது தொடர்பா, அதாவது உலகத்தமிழ் மாநாட்டு தொடர்பா அதுக்கு ஒரு போட்டி நடத்தினாங்க. அதுக்கு என்ன ரிசல்ட் வேணும்னு சொல்லிட்டு கூட நான் நண்பர்கள் சில பேர்ட்ட கேட்டுட்டு இருந்தேன். அது பிப்ரவரியில வந்து இந்த இந்த வரைகலை போட்டி, இந்த டிராயிங் காம்படிஷன் சொல்லிட்டு அதுல போய் திருக்குறளுக்காக ரெண்டு இதை வந்து எங்க குழந்தைகள் மூணு பேர் போய் சிவகாசியில போய் பண்ணிட்டு வந்தாங்க. அது வந்து அதுக்கான முடிவுகள் கடைசியில் அறிவிச்சாங்கன்னு சொல்லிட்டு அது யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு நான் இது வரைக்கும் எனக்கு தெரியல. அதனால நிறைய பேர்ட்ட கேட்டேன், எங்களுக்கு தெரியல. அது எங்க கிட்ட இருக்கக்கூடிய சில பின்னடைவுகள்ல இது ஒண்ணு. தமிழகத்துல நிறைய விஷயங்கள். ஆனா இப்ப வந்து நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, இந்த அனைவருக்கும் கல்வி இயக்கம் அந்த அடிப்படையில எல்லாருக்கும் சமக்கல்வி இருக்கணும், சமச்சீர் கல்வி திட்டம் இங்க இப்ப செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஆண்டு முதல்ல இருந்து. இது முதல் வகுப்புக்கும் ஆறாம் வகுப்புக்கும் வந்து புது சிலபஸ் போட்டிருக்கிறாங்க. அது வந்து ஆங்கில கல்வி முறையில போகக்கூடியவங்களுக்கும் இதுதான். அதே Tamil புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆங்கில கல்வி முறையில இருக்கவங்க வேற எந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எங்க இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த புக்கு தான் படிக்கணும், இவங்களுக்கு இதுதான் படிக்கணும். அவங்களுக்கு இங்கிலீஷ், அது ரெண்டும் வந்து ஒரே இதுதான். அந்த கணக்கு மேத்ஸ் சயின்ஸ் இது இப்போ அந்த சயின்ஸ் இதுல போடும்போது அதுல கூட இப்ப நாலு சப்ஜெக்ட் சேர்த்திருக்கிறாங்க. அதுல பிசிக்ஸ் இது கூட எக்கனாமிக்ஸ் சேர்த்திருக்கிறாங்க. இப்போ அதை வந்து இங்க பொருளாதாரம்ங்கிற அடிப்படையில் தமிழ்ல Tamil படித்திருக்கிறாங்க, நேருக்கு நேர் Tamil பண்ணியிருக்கிறாங்க. ஆங்கிலத்தில இருந்து Tamil பண்ணாங்களா இல்ல தமிழ்ல இருந்து ஆங்கில மொழிபெயர்ப்பு பண்ணாங்களான்னு தெரியல. பட் ரெண்டுமே சமமா வந்திருக்கு. இந்த ஆண்டு மட்டும்தான் அது தெளிவா இருக்கு. அதே வந்து நீங்க வெப்சைட்ல நீங்க பார்க்கலாம், பள்ளிக்கல்வி டாட் இன் வெப்சைட்ல அது கிடைக்கும் உங்களுக்கு, பள்ளிக்கல்வி டாட் இன் ஐஎன். அந்த கல்வி அமைச்சர் எங்க மாவட்டத்தை சேர்ந்தவர்ங்கிறதுனால கொஞ்சம் நான் பெருமையா சொல்லிக்குவேன், அவர் மூலமா இது அமைஞ்சிருக்குன்னு கூட நான் கொஞ்சம் பெருமையா பண்ணிக்கிறேன். அது நிறைய அந்த சமச்சீர் கல்வி உள்ள போனீங்கன்னு சொன்னா அந்த திட்டம் மூலமாக நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க. இப்போ நாங்க எங்க நடத்துற பள்ளி மூலமா ரெண்டு கணினி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கு தான் கணினின்னு சொல்றேன், இதுக்கு முன்னாடி நான் அப்படி பேசினதில்லை. ஏன்னா நானும் ஏதாவது பேசணும்னு நினைக்கிறேன். எங்க நாங்க ரெண்டு கணினி கொடுத்துருக்குறோம், இப்ப நாலு கணினி இருக்குது. இப்போ நீங்க வெளியில இருந்து இப்போ அவங்க பாரிஸ்ல இருந்து அவங்க அரிசி இது வந்தது, அவங்க பிலடெல்பியா வந்து வர்றவங்க, இவங்க எல்லாருமே சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க, மலேசியால இருந்து வந்திருக்கிறீங்க.